நான் பலரிடம் பேட்டி எடுப்பதுண்டு. எதை பற்றி என்றால், கடவுள் யார், இருக்கிறாரா என்று. சில நாட்களுக்கு முன்பு ஒருவர் சொன்னார், அந்த இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு பெண், மாதா கோயிலுக்கு போகும்பொழுது பேசிக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், பெண்மணி, அது ஒரு நம்பிக்கை என்று. பலரும் இதே கருத்தைத்தான் சொல்லியுள்ளார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. கடவுள் என்பதே ஒரு நம்பிக்கை என்று. நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு அவநம்பிக்கை, நம்பிக்கை இல்லை என்று. இந்த பெரியார் இயக்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் கடவுள் இல்லை என்பார்கள். நம்பிக்கை என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். பலருக்கு பல கேள்விகள் உண்டு. யாரெல்லாம் வேதத்தை மறுத்தார்களோ அவர்களெல்லாம் கடவுள் மறுப்பாளர்கள். அது இருப்பதாக தெரிந்தால்தானே இல்லை என்று சொல்வது. கடவுள் இருப்பதாக நம்புபவர்களை மறுதலிப்பவர்கள் இந்த வேதத்தை எதிர்த்தவர்கள். குறிப்பாக பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்கள், சமண மதத்தை பின்பற்றுபவர்கள், இந்த பொருளியலை பற்றி அறிந்தவர்கள், இவர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. நம்பிக்கை என்பது வேறு. அந்த நம்பிக்கை நாமாவே உருவாக்கிக் கொள்வதுதான். சற்று ஆராய்ந்தால் எதற்கு ஏன் அதை நம்ப வேண்டும், அந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது என்று ஆராயும் பொழுது நமக்கே அது நிதர்சனமாக புரியும். இந்த திருமூலர், சிவவாக்கியர், ராமலிங்க அடிகளார் போன்றவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளார்கள். உனக்குள்தான் அந்த கடவுள் இருக்கிறது, அந்த இறைத்தன்மை உன்னிடம் இருக்கிறது, அதன் வெளிப்பாடுதான் அன்பு, கருணை, பாசம், மனித நேயம் என்று. இது எனக்கு ஒத்துப்போகிறது. பலரும் இதை ஆதரிக்கிறார்கள். எனவே கடவுள் நம்பிக்கை, கடவுள் இல்லை என்ற ஒரு நம்பிக்கை, இந்த இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா நாடுகளிலுமே இருக்கிறார்கள். கடவுளை பற்றி அறியாத பழங்குடிகள் இந்த உலகத்திலே பல தீவுகளில், பல இடங்களில், கிராமங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் மற்ற கடவுளை பற்றி சொன்னால் அவர்களுக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. இந்த சமீப காலத்தில்தான் சில கோயில்களை உருவாக்கி இந்த இந்த சாமி என்று பெயர் சொல்லும்போது அவர்களை தெரிந்து கொண்டாலும் அதை அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். சாமிக்கு கல்லை வைத்து, கருவாடை வைத்து, கெடா வெட்டி செய்தால் அந்த சாமிக்கு சந்தோஷம் என்று சில கிராமவாசிகள் செய்கிறார்கள். இப்படித்தான் இந்த நம்பிக்கை என்பது பலருக்கு பலவாறாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளலாம், இந்த நம்பிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பது அவரவர்கள் பொறுத்தே அமைகிறது. எனவே உங்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கும், எனக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்முடைய நண்பர்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை நாம் தெரிந்து கொண்டால் என்ன, இல்லை தெரியாவிட்டால் என்ன, நம்முள்ளே என்ன இருக்கிறது என்பது நாம் அறிந்தால் அதுவே போரும். புரிதலும் அறிதலும் அறிவுடைமை, அதுதான் என்னுடைய கோட்பாடு.